மற்றும் ஒரு முக்கிய செய்தி, கீழடி அறிக்கையை மத்திய அரசு திருப்பி அனுப்பியதாக வெளியான தகவலுக்கு மத்திய கலாச்சார அமைச்சகம் மறுப்பு தெரிவித்துள்ளது. கீழடி அறிக்கையை வெளியிட தொல்லியல் துறை ஆர்வம் காட்டவில்லை என்று கூறுவது தவறு என்று மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்கள்.
வணக்கம். கீழடி விவகாரம் தொடர்பாக தற்போது மத்திய அரசு ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறது. அந்த விளக்கத்தை பார்த்தோம் என்றால் தற்போதைய நிலவரத்தை பொறுத்தவரையில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் என்பது இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்றால் தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டம் கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கை வெளியீடு தொடர்பாக தற்போது மறுப்பு அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையானது தலைமை இயக்குநரின் பெயரில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடங்களின் அறிக்கைகளை தொடர்ந்து வெளியிட்டு வருவதாகவும், ஒவ்வொரு அகழ்வாராய்ச்சி பணியிலும் அதிக நேரம், ஆற்றல் மற்றும் பணம் செலவிடப்படுவதால் இந்த அம்சத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது எனவும், இல்லையெனில் அகழ்வாராய்ச்சி பணியின் அடிப்படை நோக்கம் நிறைவேற்றப்படாமலே இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கீழடி அறிக்கையிலும் இதே நடைமுறை பின்பற்றப்பட்டதாகவும், அதில் அறிக்கை நிபுணர்களுக்கு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டதோடு கீழடியின் அகழ்வாராய்ச்சியால் சமர்ப்பிக்கப்பட்ட வரைவு அறிக்கையில் தேவையான திருத்தங்கள் செய்வதற்கான நிபுணர்களின் பரிந்துரைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் தற்போது வரை திருத்தத்தை மேற்கொள்ளப்படவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனமானது தொழில்நுட்ப விஷயத்தில் ஒவ்வொரு அம்சத்தையும் ஆராய்ந்து வெளியிடுவதற்கு முன்னராக முழு முதல் புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும், இந்த நிலையில்தான் கீழடி தொல்பொருள் ஆய்வுத்துறையின் மறுப்பு அறிக்கை என்பது தற்போது மத்திய அரசு தரப்பில் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. கீழடி அகழ்வாராய்ச்சி குறித்த மறுப்பு அறிக்கையை மத்திய அரசு தற்போது வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.